இது எப்படியா வச்சிருக்கீங்க?
வியாபாரம்
அதாவது காலவாரியாவா?
காலம் இல்லை, இது ஆதர்வைஸ்.
ஓ சரி, இது பூரா காந்தி.
இது பூரா காந்தி,
ஆ
எல்லாமே இல்லஸ்ட்ரேஷன்ஸ் தான்.
அதான்.
இது வந்து ரொம்ப ரேர் போட்டோ,
ம் ம் ஆ
ஒவ்வொரு ஸ்டேஜா இருக்கும், ரொம்ப ரேர்.
ம் யாரு? ஆ காந்தி கையெழுத்து பாரு.
இது உங்களுக்கு ரொம்ப பயன்படும், உலகம் பூரா இந்த செய்தி போகும்.
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஆ இவ இவர் தான் அண்ணாமலை செட்டியார் காமராஜர். கையில் பாரதி க கவிதை நூலுடன், அதான் முக்கியம். இந்தா இந்த வச்சிருக்காரு.
ம் கையில் வச்சிருக்காரு.
ஆ திரு ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அவருடைய அந்த நூலகத்தை போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அது விட்டும் பெருசு இல்லைங்க, அவரோட ஒரு நாலு மணி நேரம் சந்தித்து உரையாடுகிற வாய்ப்பும் கிடைச்சது. என் இனிய நண்பர் கவிஞர் தங்கமூர்த்தி அவர்கள் அந்த ஏற்பாட்டை எனக்கு செஞ்சு கொடுத்துருந்தார். நான் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கேன் ஞானாலய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அப்படின்னு சொல்லி. என்ன வியப்பு தெரியுங்களா? அங்கே அவரும் அவருடைய துணைவியாரும் அவருடைய பிள்ளைகளெல்லாம் வெளியே அயல்நாட்டில் இருக்காங்க. இவர்கள் ஒரு வீட்டையே அதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. லட்சம் புத்தகங்களுக்கு மேலே வச்சுருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் எல்லாவற்றிலையும் முதல் பதிப்பே அவங்க வச்சுருக்கிறது தான் அதனுடைய சிறப்பு. அவரை போய் நான் பேட்டி எடுத்து நம்முடைய யூடியூப் சேனலுக்காக வெளியிடணும்னு கேட்ட உடனே அவர் நேரம் ஒதுக்கி நான்கு மணி நேரம் நமக்காக ஒதுக்கி கொடுத்தாருங்க. அத்தகைய பெருமை மிகுந்த ஐயா அவர்களுக்கும் அவருடைய துணை துணைவியார் அம்மா பேராசிரியர் அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஞானாலய கிருஷ்ணமூர்த்தி அவருடைய நூலகத்துக்குள்ளே நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அபூர்வமான செய்திகள் இதன் மூலம் கிடைக்க இருக்கின்றன.
இவர் ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் இருந்தார் வைகோ.
ஆ வைகோ. ஆ ம்
இது ஸ்டாலின் அவர் பிறந்த நாளைக்கு பதினேழுல வந்ததை கொண்டாந்து கொடுத்தாரு.
சரி சரி சரி.
இது ஜெயகாந்தன் அஞ்சு மணி நேரம் இருந்தாரு.
ஆ அதேப்பா. ஆ ஆ
அவர் தான் முத முதல்ல எழுதினாரு தமிழ் உன்னை வாழ்த்தும்.
சரிங்க சரிங்க. உண்மைதானேங்க உண்மைதானே.
இது நேருனுடைய விருப்பத்துக்கு ஏற்ப அவர் மறைந்த உடனே போட்ட புத்தகம்.
ஆ அதேப்பா.
இது கவர் இப்படி எடுத்துட்டு அதை தான் எழுதி போட்டுருக்கோம். இதான் கவர், அதில் எடுத்த படம்.
ஆ ஆ ஆ
இது எப்படி தொகுத்துருக்காங்கன்னா பிரீஃபாக ஒரு ஃபோர்வேர்டு இருக்கும்.
ம் எண்ணூற்றி அறுபத்தொம்போது தொண்ணூற்றி மூணு எண்ணூற்றி.
இது வந்து முதல்ல அவருடைய அவரை படம் எடுக்கிறது கஷ்டம், அனுமதிக்க மாட்டார்.
ஆ ஆமாய்யா, நிற்கவே ஏகே செட்டியார் சொல்லுவார்ல, நீ படம் எடுத்துக்கோ நான் ஏன் அப்படின்னு போயிடுவாரு. ஆமா, பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கணுமா, அதோட வேகமா நடப்பாரும்பாங்க ஐயா. ம் அதேப்பா வாரியார் சொல்லுவாரியா, பழம்தான் இனிக்கும், கிளந்தா நல்லா இருக்கும் அப்படிப்பாரு. காந்தி படத்தை பாருங்க.
இது எப்படின்னீங்கன்னா அறுபத்தொன்பது டு தொண்ணூத்தி மூணு பிறந்ததுல இருந்து ஆப்பிரிக்கா போற வரைக்கும்.
ஆ ஓ ஓ
ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த உடனே பதினாலுல இருந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு டு முப்பத்தொன்னு, முப்பத்தொன்னு டு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு மகாத்மா காந்தி.
ஆ ஆ ஆ புத்தகம் பேர் வந்து ஆ மகாத்மா காந்தி. ஆ
இதை தான் அஞ்சு மணி நேரமும் பார்த்தேன்.
ஓ அட்டே அப்பா அடே அப்பா.
நம்ம எல்லாமே இல்லஸ்ட்ரேஷன்ஸ் தான்.
அதான்.
இது வந்து ரொம்ப ரேர் போட்டோ.
ம் ம் ஆ
ஒவ்வொரு ஸ்டேஜா இருக்கும், ரொம்ப ரேர்.
ம் இங்க வரைக்கும் தான் பழசு.
அவர் சின்ன பிள்ளை.
அதெல்லாம் சொல்லுவாரு, பழைய படம் நல்லா இருக்காது, இப்ப கிளந்தா பழம் தான் நல்லா இனிக்கும், கிளந்தா அழகா இருக்கும் அப்படிம்பாரு.
அவரு
பேர் மவுண்ட் பேட்டன் பிரபு.
உங்களுக்கு ஏன் வாரியார் வாழ்க்கையில
ஆ
அவர் எங்கேயோ சொற்பொழிவு செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
ம்
அப்ப காந்தியார் சுடப்பட்டார்னு செய்தி வருது.
ஆ
சொற்பொழிவை நிறுத்திட்டு அன்று இரவு தான் நினைச்சாராம், இந்த நாட்டுக்காகவே உயிரை கொடுத்துட்டாரு, அப்படிப்பட்ட மகானுக்கு நாம என்ன பண்ணுவோம்?
ம் ம்
அதுக்கு முன்னால இந்த ஆதி இனங்கள் போத்துன காஷ்மீர் சால்வை, இந்த தோடா, பத்து விரல்ல மோதிரம், பெரிய செயின், ருத்ராட்சம் எல்லாம் போட்டுருப்பாரு.
ம் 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 ஆமா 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 ஆமா.
நின்றுட்டு தான் அடிச்சுட்டு பேசுவார். நான் பேத்திருக்கேன் ஐம்பத்தேழுல. அவரு சப்ளா அடிக்கிறது பார்த்தாக்க அது எல்லா நகையும் அன்னையோட கழட்டி போட்டார். காந்தி இறந்த அன்னைக்கு தான் நான் வந்து நகை அணிவதை தவிர்த்தேன், பொன்னகையை அணிவதில்லை.
ஆ. இது எப்படியா வச்சிருக்கீங்க?
வியாபாரம்
அதாவது காலவாரியாவா இல்ல?
காரில் இது ஆதர்வைஸ்.
ஓ சரி, இது பூரா காந்தி.
இது பூரா காந்தி.
ஆ
காந்தி இது நூறு வால்யூம், ஐம்பத்தையாயிரம் பக்கம்.
ஆ சரி சரி. ஆ
ஒரு பகுதி தான் வந்திருக்கு. இதை போல இன்னும் ரெண்டு பகுதி வரணும்.
பாருங்க. ஆ ஆ
உலகத்திலேயே கடிதாசிக்கு இன்னைக்கு நீங்க எழுதுனீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை போச்சுன்னா வியாழக்கிழமை உங்களுக்கு பதில்.
ம்
இவருடைய இதுல நீங்க இது உங்களுக்கு ரொம்ப
லண்டன் பல்கலைக்கழகத்தில் மெட்ரிகுலேஷன் பாடத்திட்டம் தமிழ் விருப்ப பாடமாகும். ஆ அடே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஆ ஒரு காந்தி கையெழுத்து பாரு.
இது உங்களுக்கு ரொம்ப பயன்படும். உலகம் பூரா இந்த செய்தி போகும்.
ம் அதாயா அதாயா.
இது வந்து என்னன்னீங்கன்னா, இன்னைக்கு தப்பா இந்த ஜாதிய சங்கங்களை சேர்ந்தவங்க வஉசிக்கு பணம் கொடுத்ததை இவர் அமுக்கிக்கிட்டாருங்கிறார்.
ம் ம் பாவச்சி சரி, ஆமா. ஆ ஆ ஆ.
காந்தி அவருக்கு எழுதின கடிதம்,
ம்
வஉசி அவருக்கு எழுதின கடிதம், அந்த டீட்டெயில்ஸ் பூரா இருக்கு.
ம் ஓஹோ ஆ.
அவர் எவ்வளோ ரூபா, அதாவது காந்தி அங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னால ஒரு நிதி வசூல் பண்ணி இவர்கிட்ட கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
இவர் திடீர்னு கிளம்ப வேண்டியதுனால இன்னொருத்தர்கிட்ட பொறுப்பா இதை அவருக்கு அனுப்பிச்சிட்டு வந்துடுறாரு.
ம்.
அப்ப எல்லாம் வெள்ளைக்கார ஆட்சியினால அங்கிருந்து மணி ஆர்டர் பண்ணலாம்.
ம்.
ஆனா அவங்க தவறிடுறாங்க.
ஆ.
இவர் அந்த செய்தியை கேட்டு வஉசி காந்திக்கு லெட்டர் எழுதுறாரு.
ம். ம்.
காந்தி என்ன எழுதுறாரு, நான் அப்பயே உங்களுக்கு அனுப்ப சொல்லிட்டேனே, மறுபடியும் நான் விசாரிச்சு உங்களுக்கு தகவல் ஒரு வாரத்தில் செய்யணும்னு மறுபடியும் கடிதம் எழுதுறாரு.
ஆ.
அப்புறம் இது விஷயமா நான் சென்னைக்கு வரப்ப நேராக பேசினா நீங்க காலையில அஞ்சு மணிக்கு வாங்குங்கிறாரு.
ம்.
நான் டிராம்ல வரதுக்கு எனக்கு வசதி இல்லை, இல்லை அஞ்சு மணிக்கு வர முடியாது அப்படின்னு மறுபடியும் எழுதி எழுதுறாரு.
ம்.
கடைசியா ஒரு வழியா இவர் அதை ட்ரேஸ் அவுட் பண்ணி அந்த முன்னூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா பன்னெண்டுனா இவருக்கு வருது.
ம். யாருக்கு? வஉசிக்கு வந்துருச்சு.
வஉசிக்கு வந்துருச்சு.
ஆனா வல்லேன்னு இல்லையா பிரபலமா இது பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த பாருங்க, V O C's ordeal came to an end at last
ம். ம். ம்.
when on January twentieth, nineteen sixteen, Gandhi wrote from Ahmedabad, I have not heard from Natal and that rupees முன்னூத்தி நாற்பத்தி ஏழு பன்னெண்டாம் was to be remitted to his soon.
ம். ம்.
அதுக்கப்புறம் நடந்தது.
ம்.
அதை இவர் எந்தெந்த ஆளுக்கு கடன்லாம் அடைச்சேன்னுலாம் போட்டிருக்காரு. I have given rupees hundred to the pressman for casting new types.
ம்.
With the remaining money, I have settled all my debts except one of rupees fifty. I will need further money only to buy paper.
ம். <laughs> அதை வாங்கி அதை இதைத்தான் வச்சுட்டு இதுல இருக்கு.
எல்லாமே இருக்கு. இந்த அந்த டீட்டெயில்ஸ் பூரா இதுல இருக்கு,
ம்.
இந்த டாக்குமெண்ட்ஸ்.
ம்.
இதுதான் தமிழ்ல அச்சான முதல் புத்தகம்,
ஓ.
ஓ, தம்பிரான் வணக்கம்.
ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு.
ஆ.
இதுதான் ஃபர்ஸ்ட் போட்டோ காப்பி.
ஆ. ஓ, சரி சரி.
அது அப்படியே சைஸ், அதே இது.
அதே சரி சரி. மேல போர்ச்சுகீசிய மொழியிலையும் கீழே.
இதோ
ஓ, இந்த இருக்கா? சரி சரி சரி. ஆ. தமிழில் முதல் நூல்.
முதல் முதலில்
ஆ, ஆயிரத்தி
இதை கண்டுபிடிச்சவர் யார் தெரியுங்களா?
சரிங்க தன்னாயடிகள்.
தனிநாயக அடிகள். அது முத முதல்ல கல்கியில தான் வெளியிடுறாரு இந்த மாதிரி முதலில் அச்சேரிய நூல்னு.
சரி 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 சரி. இது வந்து ஆயிரத்தி ஐநூத்தி இது ஐநூத்தி எழுபத்தி எட்டு.
எழுபத்தி எட்டு
ஆ.
தமிழ்நாட்டுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய புத்தகம் இதான் ஞான சூரியன்.
ஓஹோ,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்தது.
அடுத்தது இருபத்தி ஏழு.
ஏழு. இதை வெளியிட்டவர் யாருன்னா கர்நாடகா தான் வச்சு சொன்னிச்சுட்டார்.
ஓஹோ,
விலை ரூபா ஒண்ணு இருபத்தி ஏழுல
அப்போ வந்து நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பைசா இல்லையா? பதினாறு அண்ணா இல்ல
நூத்தி இல்ல பவுனே நான் அஞ்சு ரூபா,
அஞ்சு ரூபா. அதான் பதினாறு அண்ணா நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பைசா. அது
பவுனே அஞ்சு ரூபா அப்படிங்கிறப்ப இவர் ஒரு ரூபா போட்டு இதை வெளியிட்டிருக்காரு.
ஒரு ரூபா போட்டு. ஆ
இதுல என்ன விசேஷம்னீங்கன்னா, இந்த முதல் பதிப்பை ஏன் சேர்க்கறீங்கன்னு சுவாமி சிவானந்த சரஸ்வதிங்களா யாரு அணிந்துரை பாருங்க, வியூவர்ஸ்
ஆ ஆ ஆ. ஓ, வஉசி. ஆ
காசு பிள்ளை,
ஆ.
சுவாமி வேதாச்சலம் மரமில்லை, ஆமா, நாடார் குலமித்திரன் முத்துநாடார், குடியரசு பதவி ஈவேரா, வெளியிடுவோர், இது இத்தனையும் இருக்கும்.
ம். யார்? பரமநடிகள். ஆ. ம். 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 யார பத்தியா?
ஞான சூரியனுங்கிற புடுங்கல் புரோகிதத்தை பத்தி
ஞானசூரியன். அப்படியா?
இது இது இவர் எழுதின சுவாமி சுவாமி சிவானந்த சரஸ்வதி இருக்காரு.
என்ன?
நம்ம கானாடு சண்முகம் பாரதியை ஆதரிச்சவர், பெரியார் இயக்கத்துல சேர்ந்துடுறாரு.
ஆ. ஓ ஓ
பெரியாருக்கு ஆதரவா இருக்காரு.
ஆ.
தன்னுடைய வீட்டுல அழைச்சிட்டு வந்து இவரை உட்கார வச்சு இதை எழுத சொல்றாரு. எழுதி அவரே வெளியிட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு.
ஆஹா. ஆ.
அப்புறம் பெரியாரு கானாடு காத்தான் வந்தப்ப இந்த புஸ்தகத்தை பார்த்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல மூணாம் பதிப்பு குடியரசு வெளியீடு.
ஆ. ம். ஆ. ம். அடேப்பா. ஆ.
இதுதான் குடியரசு பதிப்பு வெளியீடு ஒண்ணு.
ஆ ஆ ஆ.
அவர் என்ன சொல்றாரு,
இதுக்கு ஞானசூரியன் தான் இது முழுவதுமே.
இந்த புஸ்தகமும் ஞானசூரியன் தான். அவர் என்ன சொல்றாரு, தனி மனிதனாக நீ வந்து வெளியிட்டு எத்தனை பேருக்கு போய் சேரும், நான் ஒரு ஏக்கம், அதனால கொண்டு போலாம்.
ஆ. நான் நிறுவனம், இயக்கம். ஆ.
அடுத்தது ஒரு ரூபாலாம் போடாத, பெரியாருடைய தன்மையை புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்றேன்.
ம். ம். ஓ.
விலையை எவ்வளவு பெருசா போடுறாரு, இதுல எத்தனை பேர் சிறப்புரை பாருங்க.
ஆ ஆ ஆ. அதே அப்பா, அதே அப்பா.
இது மூன்றாம் பதிப்பு, குடியரசு பதிப்பு வெளியீடு ஒண்ணு.
ம்.
இதுல என்ன நீங்கன்னா இதுல இருக்கிறதே இது சுருக்கி இருக்கும்.
ம். ஆஹா ஆ ஆ.
அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் இதான் ஒடியுது, நூறு வருஷம் ஆச்சு.
ஆ. ஒடியுது. ஆச்சு ஆச்சு.
இதுல யாருன்னீங்கன்னா இவர் வேற யாரும் இல்லை, இவருடைய உண்மை பெயர் அப்புண்ணி நாயர், கேரளாவில் இருந்தவர்.
ம். ஆ ஆ. ம்.
தமிழ்லையும் சான்ஸ்கிரிட்லையும் பெரிய ஆளுன்னு இவரை கூப்பிட்டாந்து ரெண்டு வருஷம் கர்நாடகத்தான் தான் வீட்டுல இன்ப மாளிகையில வச்சு இதை எழுத வச்சார்.
ம்.
இதனுடைய ரெண்டாவது பாகம்
ம்.
வேள்வியில எப்படி புடுங்குறான், அஸ்வமேத யாகம், குதிரையையே பொன்னால செய்ய சொல்றது.
ஹிரண்ய ஹிரண்ய கற்பம் இருக்கியா ஒண்ணு, அதாவது குதிரை தங்கத்துல செஞ்சு அதுக்குள்ள உயிர் ஆஹ் ஹிரண்ய வேணும், அந்த குதிரையை அப்படியே கொண்டு வரணும்.
செஞ்சு ராஜராஜ சோழன் வாய் வழியா நுழைஞ்சு பின்னாடி மத விசாரணை,
ஆஹ் ஆஹ் ஓஹோ.
இதான் ரெண்டாம் பாகம்.
ஆஹ்
இது டிவி அருணாசலம்னு தேவக்கோட்டையில இருந்து செட்டியார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு, இதுவும் ரூபாய் ஒன்று.
சரி சரி. ஆ ஆ.
இதுலதான் சிவானந்த சரஸ்வதி
ஓ, சிவானந்த சரஸ்வதி. ஆ, நான் அதான் முதல்ல இந்த ஒரு அம்மாவோட பாடுற சிவானந்த சரஸ்வதினு ரிஷிகேஷ்ல இமயஜோதி, இமயஜோதி.
அப்படின்னு அவர் வந்து ரிஷிகேஷ்ல இருக்க சிவானந்த சரஸ்வதி, திருநெல்வேலியில இருந்த டாக்டர்
ஆமா, ப பத்தமடக்காரர். ஆ, மலேசியால சிங்கப்பூர்ல டாக்டரா இருந்தாரு.
அவர்.
ஆ, அவர் சரி.
அவர் ரிஷிகேஷ்ல இருக்க இப்ப சிவானந்த ஆசிரமம் ரஜினிகாந்த் போறாரு.
ஆமா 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 ஆமா.
இவர் வேற.
இவர் வேற.
இவர் தான் நம்மளுடைய பகுத்தறிவு இயக்கத்துக்கு மூலமா இருந்தவர்.
ஓ, அதேப்பா.
இதான் முதல் வெளியீடு, பகுத்தறிவு வெளியீடு.
ஆ ஆ, இது என்னய்யா?
இது வந்து பாரதியார் கவிதைகள், அரசு வெளியீடு.
ஓஹோ.
என்ன விலை?
ஆ ஆ.
இல்லை.
ஏழு ரூபா எட்டணா.
எட்டணா, ஏழாயிரம் ரூபாய்ங்கய்யா.
ஆ. ம்.
காமராஜர் சீஃப் மினிஸ்டர் இருக்கப்ப சாயந்தர நேரத்துல புஸ்தக கடையில போய் புஸ்தகம் வாங்குவார்.
ஆ ஆ ஆ
தௌசண்ட் லைட்ஸ்ல சக்தி காரியாலயம் இருக்கு.
ம்.
சக்தி வை கோவிந்தன்.
கோவிந்தன் சரியா?
சக்தி வை கோவிந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல பர்மாவில இருந்து இங்க வந்து ஒரு லட்சம் ரூபா முதலீடு செய்கிறார் புஸ்தக வெளியீட்டுக்காக.
ம். ஆ ஆ.
சக்திங்கிற பத்திரிக்கை டைம் மேகசினுக்கு நிகராக ஆரம்பிக்கிறார்.
அதே அப்பா, அதே அப்பா.
அதே பார்டர், அதே இருக்கு, ஃபுல்லா வச்சிருக்கேன் ஃபார்மேட்ல.
ம். அது இருக்கா நம்மகிட்ட? ஆ ஆ ஆ.
நான் வந்து சக்தி கோவிந்தன் குடும்பத்துக்கு பாரதிக்காக பாடுபட்டவர்கள் பென்ஷன் ஐநூறு ரூபாய் வாங்கி கொடுத்தேன்.
சா.
நூற்றாண்டு விழா கமிட்டியில் இருந்தப்ப கிருஷ்ணசாமி ஐஏஎஸ் கிட்ட சொல்லி, அவ இல்லைன்னா இன்னைக்கு இல்லைங்கயான்னு அவர் போட்ட பாரதியார் கவிதைகள் இதான்.
ஆ ஆ ஆ. ம். ஓ ஓ ஓ.
சக்தி கோவிந்தன் ஒன்னரை ரூபாய்க்கு போட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஒரு வாரத்துல பதினையாயிரம் காப்பி விற்பனை.
விற்பனை. ஆ.
ஹிக்கின் பாதம்ஸ்ல எந்த புத்தகம் கொடுத்தாலும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுக்கணும், இல்லைன்னா வாங்க மாட்டான்.
ம் ம்
அப்பெல்லாம் பெரிய மனிதர்கள் சென்னையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஹிந்துல ரிசீவ்டு புக்ஸ் காலத்துல வரும், தினமணி கதிரில் வரும்.
ம்
அதை வந்துட்டு பாரதியார் கவிதைகள் வெளியிட்டிருக்காங்கன்னு உடனே ஹிக்கின் தான் போகும். அவன் என்ன, அவன் லிஸ்ட் எடுப்பான், மெயிலிங் லிஸ்ட் அவங்களுக்கு அனுப்பணும்.
ம் ம்
அவன் கேட்கறான் சக்தி கோவிந்தங்கிட்ட, இரநூறு காப்பி அனுப்பியாங்க, டிஸ்கவுண்ட் எல்லாம் தரமாட்டேன், அதே விலைன்னா வாங்கு, இல்லைன்னா விட்டுருன்ட்டான்.
ம்
என்னப்பா நீ இவ்வளோ நாளாக பிஸ்னஸ் பண்ணுற இப்படி சொல்லு, இது மலிவு பதிப்பு விட ஒன்றரை ரூபா தான், அறுநூறு பக்கத்துக்கு மேலே ஒன்றரை ரூபாய்க்கு போட முடியாது, இஷ்டம்னா வாங்க வேண்டாம்.
ம் ம்.
அப்புறம் ஒரு நாளைக்கு இரநூறு ஃபோன் வருது.
ஆ ஆ.
ஏன் பாரதியார் கவிதைகள் வந்துருச்சா என்னை அனுப்பாமல் இருக்கிறது, பெரிய வக்கீலுங்க அவங்க.
ம்.
ஏன் உன்னால எனக்கு பெரிய அவமானமா இருக்கியா, எந்த டிஸ்கவுண்ட் வேணாலும் பரவாயில்ல, நீ முதல்ல புத்தகத்தை அனுப்பணும். அந்த மாதிரி சக்தி கோவிந்த வெளியிட்டு சீஃப் மினிஸ்டர் கிட்ட பப்ளிஷர் சொல்றாரு, இந்த பாருங்க அமெரிக்க நிறுவனம் பேர்ல் பப்ளிகேஷனு பெஞ்சமின் பிராங்க்லினுடைய வரலாறை எட்டனா கொடுக்குறான், நீங்க பாரதியார் கவிதைகளை ஏழாயிரம் ரூபாய்க்கு போடுறீங்க, எப்படி மக்கள் வாங்குவாங்க, இது என்ன நியாயம்?
ஆ. ம் ம். ஆ ஆ ஆ. ம்
பாரதி தீப்பெட்டியை விட மலிவா புத்தகம் வெளியிடணும்னு சொல்றான், நீங்க அரசு வெளியீடு ஏழாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
ம் ம்.
அந்த அளவுக்கு பேசியிருக்கேன். உடனே காமராஜ் எல்லாத்தையும் சாப்பிடுறாரு.
ஓ.
யோ எப்ப பார்த்தாலும் அரசாங்கத்தையே குறை சொல்லிட்டு உன்னால முடிஞ்சா போடியா நீ அப்படிங்கிறார்.
ம். ஆ. ம்
உடனே இவர் என்ன சொல்றாரா, நான் போடுறேன், நீங்க வந்து வெளியிடுங்க.
ம். ஆ. சரி.
சரி நான் வெளியிடுறேன்.
ஆ.
அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு எப்பயுமே சக்தி கோவிந்தன் நல்ல நூல்களை தமிழ் வருஷப்பிறப்பு தான் வெளியிடுவார்.
ம். ஓ, புத்தாண்டு அன்னைக்கு.
ஏப்ரல் பதினஞ்சு தான் அன்னைக்கு தமிழ்ல தான் எண்களும் போடுவார்.
ஆ, தமிழ் புத்தாண்டு. ஆ. ஓஹோ.
அதெல்லாம் பின்னால இது மாதிரி வெளியிட்ட புத்தகம் கிடையாது.
ம். ஆ, இது ம் அதெல்லாம்.
ரா பத்மநாப, பரலீசூர் நெல்லையப்பர் எல்லாரும் எழுதியிருக்காங்க.
ம் ம். விஸ்வநாதன்
சி விஸ்வநாதன் ரொம்ப பின்னாடி.
பின்னாடி இருந்தவங்க.
அந்த காலத்துல சோ முருகப்பா மரகதவல்லி மகளிர் இல்லம்னு நடத்தினார்.
ம் ம். ஆ. சரிங்க சரிங்க.
செட்டிநாட்டுல வாழ்க்கை இழந்தவங்களுக்கு பால்ய விதவைகளுக்கு மறுமணம் செய்யறதுக்கு அது என்ன செய்யறாருன்னா, அவரும் கானாடுகாத்தான் சண்முகமும் நம்ம பண்டிதமணியினுடைய அண்ணா ஒருத்தர் இருந்தார்.
ம். ஆ ம். ம்.
அவர் தான் பெரியார் இயக்கத்துக்கு முன்னோடி செட்டிநாட்டில்.
ஓஹோ.
அவருடைய சிஷ்யர்கள் இந்த கானாடுகாத்தானும் சோ முருகப்பாவும்.
ம்.
கம்பன் கழகத்தை தோற்றுவிச்சதே சோ முருகப்பா தான்.
ஆமா ஆமா ஆமா. ஆ, அப்புறம் தானே அவர் கணேஷ் இவர் வர்றாரு.
கணேசன் பின்னால வர்றாரு.
ஆ.
மாதர் மறுமணம்னு இது என்னன்னீங்கன்னா, அந்த வாரம் அந்த விதவை பெண்ணுடைய படத்தை அந்த இதழில் போட்டிருந்தது.
ம். ஆ ஆ ஆ.
சீர்திருத்த மனம் கொண்டவர்கள்
ம்.
இவருக்கு வாழ்வளிக்க முன் வந்தால் நாங்களே முன்னின்று எல்லா செலவுகளும் செய்ய வேண்டும்.
ம். ம்.
அவங்களுக்கு கல்யாணம் கல்யாணம் செஞ்சு வைப்பார் தான் செலவுலேயே.
அடே அப்பா. ஆ. ம்.
அவரு பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டு மாநாட்டில் முதல் செங்கல்பட்டு சீர்திருத்த சுயமரியாதை இயக்க மாநாடு அது முடிஞ்ச உடனே அடுத்தது இளைஞர் மாநாடு பட்டுக்கோட்டையில்.
ம்.
அதுலதான் குருசாமி தலைமை தாங்கிறார்.
ம்.
குருசாமியே பெரியாரின் பெரியார்னு சொல்றாரு.
ஆஹாஹா.
அப்ப அந்த பட்டுக்கோட்டை மாநாட்டுல சோ முருகப்பா
அவர் தான் குத்தூசி குருசாமி ஐயா.
அவர் தான் குத்தூசி குருசாமி.
அப்புறம் தான் சின்ன குத்தூசி வர்றாரு.
சின்ன குத்தூசி பிராமின்.
ஓ, அப்படியா?
அவர் தியாகராஜன் பேரு, திருவாரூர்காரர்.
ஆ. ஆ.
அவரும் திருவாரூர், இவரும் திருவாரூர்.
திருவல்லிக்கேணியில ஒரு சின்ன பத்துக்கு பத்து ரூம்ல உட்காந்துருப்பார்ல, நான் பார்த்துருக்கேன் போய்.
ஆமா, அவரே தான்.
ஆ.
பக்கத்துல ஓட்டு வீடு வீடு பாருங்க, அதுதான் அவருடைய கலெக்ஷன்ல இருக்குது.
ஆமா. ஓஹோ.
இதெல்லாம் இப்ப நக்கீரன் கோபாலகிட்ட இருக்கு. அவர் தியாகராஜன் பேர், கல்யாணமே பண்ணிக்கல.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
அதனால அவருக்கு பெரியார் இதுல ஈடுபாடு. சம்பத்தோட சிஷ்யன் சின்ன குத்தூசி, அவரோட தமிழ் தேசிய கட்சியில இருந்தார்.
ஆ, ஈவிகே சம்பத். ஆமா, இவரு இவரு குருசாமி, குத்தூசி குருசாமி பெரிய அவர் மூத்தவர்.
அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பெரியார்கிட்ட வந்து சேர்ந்தார்.
ஆ.
B A national college student.
ஓஹோ.
அவர் தான் ஆரம்பத்துல அவர் நேஷனல் காலேஜில் படிக்கிறப்ப காந்திய பக்தர்.
ம்.
முத்துராட்ச மாலை போட்டு காந்தி புராணம் பாடிக்கிட்டு போனார் ஆண்டா திருவிழாவில், பட்டூர் திருவிழா.
ஆ. ம்.
காந்தியை கூப்பிட்டு நேஷனல் காலேஜில் ஒரு விழா நடத்துறாரு.
ம். ஆ.
அந்த விழாவில் காந்திக்கு நேஷனல் காலேஜ் பிராமின்ஸ் டாமினேட்டட் இதுல ஒரு சமஸ்கிருதத்துல வரவேற்பு கொடுக்குறாங்க.
ம். ம்.
காந்தி அதை வாங்க மறுத்திருந்தார்.
ம்.
ஆடியன்ஸை பார்த்து கேட்கிறாரு, இப்ப இவர் எனக்கு வரவேற்பு சான்ஸ்கிரிட்ல வாசிச்சார், உங்களை எத்தனை பேருக்கு இது தெரியும், புரியுது, எழுதுறீங்கிறார்.
ம். ம்.
ஒருத்தர் மாத்திரம் எழுதிருக்காரு.
ம்.
அவர் யாருன்னா அந்த வரவேற்பதில் எழுதினவர் இல்ல, அவர் தான் எழுதினவர், அவருக்கு தான் தெரியும். பின்னால ஸ்டூடெண்ட் செக்ரட்டரி நிற்கிறார் குருசாமி, here here here. அவர் உடனே காந்தி அந்த அப்படி ஒருத்தர் எழுந்திருச்சு இந்த மாதிரின்னு சொன்ன உடனே, are you not ashamed அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு வெட்கமாக இல்லையா, வெட்கமாக இல்லையான்னு மூணு தடவை சொன்ன உடனே இவர் here here ஹியர்ங்கிறார். அப்ப அந்த கூட்டத்துல அதுக்கு சொல்லுவாங்க, சிறந்த சொல்ல சொல்லிட்டு உடனே காந்தி இவர் திருப்பி முறைக்கிறார்.
ம். ஆமா ஆமா ஆமா. அருமை அருமை. ம்.
இது அதை விட மோசம். என்ன இதை அடிமைப்படுத்தவன் முறை, இது புரியாதவன் மொழி, ரெண்டுமே மோசம்னு சொல்லி அவர் சொல்றாரா, எனக்கு நீங்க தமிழின் பெருமையை சொல்லி தமிழில் வரவேற்புரை கொடுத்திருந்தால் மகிழ்ச்சி அடைந்திருப்பேன், ஆனால் நீங்க சமஸ்கிருதத்துல கொடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னார்.
ஆ. ம். ஆ. ம். ஆ. சரி. ஆ.
அந்த நிகழ்ச்சி இதுதான் காந்தி இந்த பாரதியார் கவிதை வெளியீட்டு விழா. கவிதை இருக்கு பாருங்க.
ஓ. ஆ. சரி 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 சரி.
இந்த பத்து நாள விழாவை அண்ணாமலை மன்றத்துல கொண்டாடினா
ஆ. ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஆ. இவர் இவர் தான் அண்ணாமலை செட்டியார். ம். காமராஜர் கையில் பாரதி க கவிதை நூலுடன், அதான் முக்கியம். இந்தா இந்த வச்சிருக்காரு.
ம், கையில வச்சிருக்காரு.
ஆ.
அதே
ம். அருகில் ராஜா சார்.
அதாங்க ரொம்ப அபூர்வமான பெரியார்.
ம்.
அந்த காலத்துல பெரியார் என்ன செஞ்சாருன்னு கேட்கிறாங்க, வரலாறு தெரியாது.
ம்.
ஈரோட்ல அவர் வீட்டில தான்.
அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.